ஹாய்,
நம்ம சுஜனுக்கு நேற்று பர்த்டேவா, அதனால வந்த கிஃப்ட் எல்லாம் இன்னைக்கு தான் பிரிக்க போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் நான் கொடுத்த கிஃப்ட். இதை தான் முதல்ல ஓப்பன் பண்ணோம். இது வந்து சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சுஜன், ஆனால் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கும். சரி ஓகே, பிரிக்க சொல்லலாமா? சுஜன் ஹாப்பி பர்த்டே.
தேங்க்யூம்மா.
ஓகே பிரிங்க.
இது வந்து சுஜய் இப்போ பிரிக்க முடியல, ஹெல்ப் பண்ணலாமா?
இரு சுஜன், அக்கா ஹெல்ப் பண்ணுவா.
தேங்க்யூம்மா.
தேங்க்யூமா. சரி பிரி பிரி, ஓப்பன் பண்ணு. இப்படி இப்படி தள்ளணும்.
லைட்டா
இரு இரு, நான் தரேன், நீ பாக்ஸ் மட்டும். இதை பார்த்துட்டு பிரேஸ்லெட்லாம் நினைக்காதீங்க. ஏய்
இது நல்லா யூஸ் ஆகும்.
கரெக்டா. ஏய் இங்க பாரு, இப்படி அடி, அக்கா மேல அடி. இரு, அங்க பாரு, அங்க பாரு. நான் லட்சம் நாகினி மாதிரி அடிக்குது. ஏய் செம்மையா இருக்கு.
ஆஹா,
Green colour light. இது சுஜன் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தான். இதை பார்த்தோன்னே சுஜன் சுஜன் ஹாப்பியா?
அது மட்டும் இல்ல
இங்க பாரு, இதை எடுத்துட்டு
ம்
ஆ இப்ப அடி, இப்ப அடிச்சு பாரு. ஒரே ஒரு லைட்டு தான் அடிக்கும்.
ஏய் ஆமா.